உங்களின் இறந்து போன பொருளாதாரம் ரஷ்யாவுடனான நட்பை சுட்டிக்காட்டி இந்தியாவை கடுமையாக விமர்சித்துள்ளார் ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஒருமுறை இந்தியா மற்றும் ரஷ்யாவின் நெருங்கிய உறவுகள் மீது கடுமையான தாக்குதலை தொடுத்து இரு நாடுகளும் தங்கள் இறந்து போன பொருளாதாரங்களை ஒன்றாக சேர்த்து மண்ணில் புதைக்கட்டும் என்றும் கூறியுள்ளார். இந்தியாவிற்கு எதிராக இருபத்தைந்து சதவீத வரிகளையும் ரஷ்யாவுடனான அதன் வர்த்தகத்திற்கு அபராதத்தையும் அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு புதுடெல்லி மற்றும் மாஸ்கோ மீதான அமெரிக்க ஜனாதிபதியின் புதிய விமர்சனம் வந்துள்ளது. இந்தியா ரஷ்யாவுடன் என்ன செய்தாலும் எனக்கு கவலை இல்லை, அவர்கள் தங்கள் இறந்த பொருளாதாரங்களை ஒன்றாக மண்ணில் புதைக்கட்டும், எனக்கு கவலை இல்லை, நாங்கள் இந்தியாவுடன் மிக குறைந்த வர்த்தகமே செய்துள்ளோம், அவர்களின் வரிகள் மிக அதிகமாக உள்ளன, உலகிலேயே மிக உயர்ந்தவை என்று அவர் மேலும் கூறியுள்ளார். ஆகஸ்ட் ஒன்று முதல் இந்தியாவிலிருந்து வரும் அனைத்து பொருட்களுக்கும் இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் ரஷ்யா கச்சா எண்ணெய் மற்றும் இராணுவ உபகரணங்களை வாங்குவதற்கு குறிப்பிடாத அபராதம் விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்கா வர்த்தக குழு ஒன்று இந்தியா வரும் என்று இந்திய அதிகாரிகள் கூறிய மறுநாளே இந்த அறிவிப்பு வெளியானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்திய நாட்களில் ஜப்பான், இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற முக்கிய கூட்டாளிகளுடன் சாதகமாக வர்த்தக ஒப்பந்தங்களை பெற்றுக்கொள்ள அமெரிக்காவால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு இந்தியாவை ஒப்புக்கொள்ள வைப்பதற்கான ஒரு அழுத்த தந்திரமாக இந்த அறிவிப்பு பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் வர்த்தக கொள்கைகளை மிகவும் கடுமையான மற்றும் அருவருப்பானவை என்று ட்ரம்ப் குறிப்பிட்டார். எல்லாம் நல்லதல்ல. எனவே ஆகஸ்ட் முதல் தேதி முதல் இந்தியா இருபத்தைந்து சதவீத வரியையும் மேற்கூறியவற்றுக்கான அபராதத்தையும் செலுத்தும் என்று ட்ரம்ப் ஒரு சமூக ஊடக பதிவிலும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிக அளவில் எண்ணெய் மற்றும் இராணுவ உபகரணங்களை வாங்கியதால் இந்த அபராதம் அறிவிக்கப்பட்டது. ரஷ்யா இறக்குமதிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் முதல் நாடு இந்தியா. ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்பு ரஷ்யாவிடமிருந்து இந்தியா இறக்குமதி செய்யும் கச்சா எண்ணெய் அளவு மொத்த கொள்முதலில் ஜீரோ புள்ளி இரண்டு சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது சதவீதமாக உயர்த்துள்ளது. சீனாவிற்கு பிறகு ரஷ்யாவின் எண்ணெயை அதிகம் வாங்கும் நாடு இந்தியா. இந்தியா அமெரிக்காவின் நண்பனாக இருந்தாலும் பல ஆண்டுகளாக அவர்களின் வரிகள் மிக அதிகமாக இருப்பதால், உலகிலேயே மிக அதிகமாக இருப்பதால் அவர்களுடன் ஒப்பீட்டளவில் சிறிய வியாபாரத்தையே செய்துள்ளோம் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். மேலும் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு மிக கடுமையான மற்றும் அருவருப்பான நாணயமற்ற வர்த்தக தடைகளை அவர்கள் கொண்டுள்ளனர். உக்ரைனின் கொலைகளை ரஷ்யா நிறுத்த வேண்டும் என்று அனைவரும் விரும்பும் நேரத்தில் இந்தியா எப்போதும் ரஷ்யாவிடமிருந்து கணிசமான அளவு இராணுவ உபகரணங்கள் மற்றும் எரிசக்தி பொருட்களை வாங்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.